Rj Media நேயர்கள் அனைவருக்கும் என் மனம் கனிந்த வந்தனங்கள். இது Rj Media வழங்கும் நம்மூரின் சிறப்பு. கேளுங்கள், பாருங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். தான் பிறந்த தாய் நாட்டை, கிராமத்தை நேசிப்பது ஒவ்வொருவரினதும் கடமை எனும் கோட்பாட்டுக்கு அமைய உலக வரலாற்றில் நான்கா பக்கமும் கடலால் சூழப்பட்ட தீவாம் நம் தாய்நாடான இலங்கை திருநாடு. அதில் மேல் மாகாணத்தில் களுத்துறை மாவட்டத்தில் களுத்துறை கல்வி வலயம், பாணந்துறை பிரதேச செயலாளர் பிரிவு, பாணந்துறை கோட்டா கல்வி பிரிவு, முன்னைய பாணந்துறை தேர்தல் தொகுதி இலக்கம் இருபத்தி ஒன்பது, இன்று களுத்துறை மாவட்ட தேர்தல் தொகுதி இலக்கம் மூன்று, முன்னைய கெசல்வத்தை பட்டின சபை எட்டாம் வட்டாரத்திலும் இன்றைய பாணந்துறை பிரதேச சபையில் தொட்டவத்தை என்றும் அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் இலக்க கிராம சேவா பிரிவில் இக்கிராமம் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து மூன்று அடி உயரத்தில் மேற்கு திசையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில், கொழும்பிலிருந்து தெற்கே இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் காலி கொழும்பு பழைய பிரதான வீதி பள்ளிமுல்லை பிரதான சந்தியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இக்கிராமம் அமைந்துள்ளது. இக்கிராமம் நீர்வளம் நிலவளம் கொழிப்பதால் இங்கு தெங்கு, கமுகு, தேக்கு, வேம்பு, கித்துள், ஈரப்பலா முதலான பயன் தரும் மரங்களுடன் மா, பலா, வாழை மற்றும் கனிதரும் விருட்சங்களும் அடர்ந்து செறிந்த தோட்டங்களும் இருந்தன. தமிழில் தோட்டம் என அழைக்க சிங்கள மொழியில் வத்த என அழைக்கப்பட்டன. இவ்விரு மொழி சொற்களும் இணைந்து கால கிராமத்தில் மருவி தொட்டவத்தை என அழைக்கப்பட்டதாம். சமசீதோஷணமும் செழிப்பான மண்வளமும் சீரான மழை வீழ்ச்சியும் உரிய உஷ்ணமும் கொண்டுள்ள இக்கிராமத்தின் மிக சமீப நெருங்கிய எல்லையாக மேற்கே பெரும்பான்மை சிங்கள சகோதரர்களும் முஸ்லிம்களும் மிக அந்யோன்யமாக வாழும் பேரவத்தை வத்தல் பொலையும், வடக்கு கிழக்கு எல்லையாக பொல்கொட வாவியும், தெற்காக மருத நிலத்தினை கொண்ட முஸ்லிம்கள் செறிந்து வாழும் அம்மலந்துவை கிராமத்தையும் கொண்டுள்ள நீர்வளம் செழிக்கும் சமதரை நிலத்தையும் கொண்டுள்ளது. தொண்ணூத்தி ஐந்து ஏக்கர் நிலம் பரப்பளவு கொண்ட இக்கிராமம் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு வீடுகளையும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது குடும்பங்களை ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு மக்கள் செறிவினையும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்காளர்களையும் அல்ஃபஹ்ரியா மத்திய கல்லூரிக்கு சுமார் இரண்டாயிரம் மாணவர்களையும் வெளியே சர்வதேச பாடசாலைகளுக்கும் அரசாங்க பாடசாலைகளுக்கும் செல்லும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களையும் தன்னகத்தே உள்ளடக்கியுள்ளது.
It's Pankaj V G Edits.
தொட்டவத்தை கிராமத்தின் மார்க்க கல்வி, உலக கல்வி, கலாச்சார, ஆத்மீக, நிர்வாக மற்றும் இன்னோரான சமூக நலச் செயற்பாடுகள் அனைத்திற்கும் மத்திய கேந்திர நிலையமாக கிராமத்தின் கண்களில் ஒன்றாக ரவுலத்துல் அத்கியா ஜுமா மஸ்ஜித், மஸ்ஜிதுல் பத்ர் சவாயா, மஸ்ஜிதுல் இப்ராஹிம் சவாயாக்கள் திகழ்கின்றன. அவ்வாறு தொட்டவத்தையின் அகவிருள் நீக்கி அறிவொளி பரப்பும் கண்களில் ஒன்றாக இஸ்லாமிய சூழல் கல்வி அறிவை ஊட்டுவதோடு இஸ்லாமிய பாரம்பரியத்தினையும் கலாச்சாரத்தினையும் பேணி பாதுகாக்கும் எழில் பொருந்திய கிராமத்திற்கு அறிவு சுடர் பரப்பும் அல் ஃபஹரியா மத்திய கல்லூரி இங்கு அமைந்துள்ளது என என் ஊரின் சிறப்புகளை கூறி உங்களிடமிருந்து விடை பெறும் நான் ஃபாத்திமா அஸ்மா.